Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் மிகவும் ஆபத்தான துரதிர்ஷ்டசாலிகளாம். நீங்கள் பிறந்த நட்சத்திரம் என்ன? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஒருவரின் எதிர்காலத்தை தீர்மானிப்பதில் அவர்களின் பிறந்த ராசி போலவே அவர்களின் பிறந்த நட்சத்திரமும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. 27 நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரம் மோசமானதாக கருதப்படுகிறது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்து இருக்கிறீர்களா? நட்சத்திரங்கள் வேத ஜோதிடத்தின் ஒரு முக்கிய அங்கமாகும். இது ஒரு நபரின் ஆளுமை மற்றும் விதி பற்றி பல கணிப்புகளை வழங்குகிறது. ஒவ்வொரு நட்சத்திரமும் அதன் தனித்துவமான குணங்களை கொண்டிருந்தாலும் சில நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை மற்றவர்களை விட சவாலாகவே இருக்கும். இந்த வீடியோவில் எந்தெந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை மிகவும் கடினமாகவும் துரதிர்ஷ்டமாகவும் இருக்கும் என்று தெரிந்து கொள்ளலாம். வேத ஜோதிடத்தில் நட்சத்திரங்கள் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. அவை கிரகணத்தை 27 சம பாகங்களாக பிரிக்கின்றன. ஒவ்வொன்றுமே 33, 20 என்கிற பரப்பளவில் உள்ளன. ஒரு தனிநபரின் ஆளுமை, வாழ்க்கை பாதை மற்றும் அவரது வாழ்க்கையின் பிற அம்சங்களை நிர்ணயிப்பதில் இந்த நட்சத்திரங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. முதலில் அதிர்ஷ்டமான நட்சத்திரங்கள் வரிசையில் வருவது அஸ்வினி. முதல் நட்சத்திரமான அஸ்வினி தன்னிச்சை மற்றும் வேகத்துடன் தொடர்புடையது. அடுத்ததாக கிருத்திகை. கிருத்திகை நட்சத்திரம் வெளிப்படையான மற்றும் விடாப்பிடியான உறுதிக்கு பெயர் பெற்றவர்கள். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரம் அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்புடன் தொடர்புடையது. மிருகசிரிஷ நட்சத்திரம் அதிர்ஷ்டம் மற்றும் புத்தி கூர்மையுடன் தொடர்புடையது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் அதன் தனித்துவமான ஆற்றல் மற்றும் அடையாளங்கள் உள்ளன. சில மிகவும் நட்சத்திரங்கள் மிகவும் மங்களகரமானதாக கருதப்பட்டாலும் சில நட்சத்திரங்கள் மிகவும் சவாலானவையாக கருதப்படுகிறது. ஒரு நட்சத்திரத்தை மோசமானது என்று அழைப்பது நபருக்கு நபர் மாறுபடலாம். இருப்பினும் சில நட்சத்திரங்கள் ஒருவரின் வாழ்க்கையில் சவால்களை முன்வைக்கக்கூடிய மிகவும் சிக்கலான குணங்களுடன் அடிக்கடி தொடர்புடையவை. மூல நட்சத்திரம் பெரும்பாலும் அழிவு மற்றும் மாற்றத்துடன் தொடர்புடையது. இது ஆழமான மாற்றங்களை கொண்டு வர முடியும் என்றாலும் அது குறிப்பிடத்தக்க சவால்களையும் கொண்டு வரலாம். கேட்டை நட்சத்திரம் அதிகார போராட்டங்கள் மற்றும் மோதல்களுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த நட்சத்திரத்தின் கீழ் பிறந்தவர்கள் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் உறவுகளில் பல சவால்களை சந்திக்க நேரிடும். திருவாதிரை நட்சத்திரம் அழிவுடன் தொடர்புடையது. அதன் கடுமையான ஆற்றல் அவர்களின் வாழ்க்கையில் கடுமையான கொந்தளிப்பை ஏற்படுத்தும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுயநலம் மற்றும் அகங்கார குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் மிகவும் மோசமான உறவே சிக்கல்களை சந்திப்பார்கள். இவர்கள் பெரும்பாலும் வாழ்க்கையை தனியாக செலவிட வாய்ப்புள்ளது.
சவாலான நட்சத்திரங்களின் நேர்மையான பக்கம். இப்போது சொன்னது போல சவாலான மற்றும் துரதிர்ஷ்டமான நட்சத்திரங்களும் சில சாதகமான பலன்களை கொண்டிருக்க முடியும். உதாரணமாக கேட்டை நட்சத்திரத்தின் அதிகார போராட்டங்கள் தனி நபர்களை இயற்கையான தலைவர்களாக மாற்றும். அதே சமயம் மக நட்சத்திரத்தின் ஈகோ உந்துதல் அவர்களை பெரிய சாதனைகளை செய்ய வழிவகுக்கும். துரதிர்ஷ்டமான நட்சத்திரங்கள் கருத்தை திறந்த மனதுடன் அணுகுவது அவசியம். ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துடன் தொடர்புடைய சவால்களால் சோர்வடைவதற்கு பதிலாக அவர்கள் தங்கள் பலம் மற்றும் திறன்களை நம்பி அதிலிருந்து வெளியே வர வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.